இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளிப்கார்ட்லேருந்து 200 ரூபாய்க்கு கலைடாஸ்கோப் மேக்கிங் கிட்டு வாங்கியிருந்தேங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது எல்லாமே நம்மளாக அசம்பிள் பண்ணுற மாதிரி தாங்க தந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். சரி ஓகேங்க, இதை ஓப்பன் பண்ணி என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு அட்டை தந்திருக்காங்க. இதுக்குள்ளே தான் வந்து அதை செட் பண்ணுற மாதிரி தந்திருக்காங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக் வந்து கலர் கலராக இருக்குங்க. அதுக்கடுத்து அந்த மேலேயும் கீழேயும் வந்து அட்டாச் பண்ணுறதும் நடுவில் கண்ணாடியை வந்து அட்டாச் பண்ணுறதுக்குரிய பிளாஸ்டிக்கும் வந்து தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு மேனுவல் வந்து தந்திருக்காங்க. அதுபோக 2 ஸ்டிக்கர் தந்திருக்காங்க கடைசியாக வந்து ஒட்டிக்கிறதுக்கு. அதுக்கடுத்து நம்ம கண்ணாடி வந்து ஒரு 3 இது தந்திருக்காங்கங்க. மூணுமே வந்து ஒரே அளவில் வந்து தந்திருக்காங்க. சரி ஓகேங்க, ஃபஸ்ட்டு அசம்பிள் பண்ணலாம். எல்லாமே ஈஸி தான். அந்த பிளாஸ்டிக்கில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே முக்கோண வடிவில் அந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன லாக் மாதிரி ஆகும். அதுக்கடுத்து இந்த சைடும் வச்சோம் அப்படின்னா லாக் ஆகுற மாதிரி ஆயிக்கிறோங்க. அதை வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வச்சாச்சு. அதுக்கடுத்து மெதுவாக அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே வந்து திணிச்சோம் அப்படின்னா அது செட் ஆகிக்கிறோம். இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் ஃபிட் பண்ணதுக்கு அடுத்து தான் கவுத்தணும், இல்லைன்னா வந்து விழுந்துடும். இந்த மாதிரி வச்சதுக்கு அடுத்து இந்த சின்னதாக ஒன்று தந்திருக்காங்களா, அதை வந்து மேலே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மூடி தந்திருக்காங்க, அதை வந்து வச்சுக்கணும். அந்த மூடிக்குள்ளே நம்ம என்னதுனாலும் வந்து போட்டு வந்து பார்த்துக்கலாம். அது போக பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளதில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு ஸ்டிக்கர்னால் ஒட்டியாச்சுங்க. பார்க்க நல்லா இருக்குது. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. எந்த மாதிரி வியூ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுனா சின்ன வயசில் நான் பண்ணது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. அந்த கலர் கலராக மாறுறது வளையல தான் உடச்சி போட்டு வந்து பார்ப்போம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. கலர் கலராக மாறுறது அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது வந்து நம்ம கண்ணில் வந்து பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்குது. ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறப்ப அந்த இது மிஸ் ஆயிடுது, அதனால ஒரு மாதிரி ஆயிடுது. அது போக அவங்களே தந்திருக்க அந்த இதில் வந்து வச்சு பார்த்தேன், அதுவுமே நல்லா இருக்குது. அப்படியேவும் மாற மாற வந்து அவ்வளோ சூப்பராக வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. இது நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது 200 ரூபாய்க்கு ஒர்த்து தானான்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் தான் டேக் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள்.